அன்புக்குரிய மாணவர்களை அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்கக்கூடியது பன்னிரெண்டாம் வகுப்பு கணினி பயன்பாடுகள் பாடம் பதினைந்து மின்வணிகம். இந்த பாடத்தினுடைய இரண்டாவது பகுதியாக நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மின்வணிகத்தின் வர்த்தக மாதிரிகளுடைய வகைப்பாடு. நம்ம மின்வணிகத்தில் வந்து என்னென்ன வர்த்தக மாதிரிகள் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா நிறுவனங்கள், நுகர்வோர்கள், அரசாங்கம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதனுடைய பங்கேற்பாளர்கள், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த வர்த்தக மாதிரிகளுடைய வகைப்பாட்டில் வந்து இடம்பெறக்கூடியது. ஓகே, அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம் வாங்க. பரிவர்த்தனையில் ஈடுபடும் நிறுவனங்களின் அடிப்படையில் மின் வணிகம் பின்வரும் வகைகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. பாருங்க, இந்த டிரான்சாக்ஷனில் என்னென்ன நிறுவனங்கள் எல்லாம் வந்து ஈடுபடுதோ அதை வச்சு என்ன பண்ணுறாங்க, பிரிச்சிருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மின் வணிகம், அதில் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்கிறார், மின் வணிகம் பின்வரும் வகைகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. அரசாங்கம் ஒரு அங்கமாக செயல்படும் மாதிரிகள் மின் அரசாண்மை என்று அழைக்கப்படுகிறது. இந்த அரசாங்கம் வந்து ஒரு அங்கமாக செயல்படக்கூடிய அந்த மாதிரி என்ன சொல்லலாமா, மின் அரசாண்மை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த மின் அரசாண்மை அப்படிங்கிறது வேற ஒன்றும் இல்லை, அதாவது அரசு வழங்கக்கூடிய அனைத்து நலத்திட்டங்கள், செயல்பாடுகள் இது எல்லாமே வந்து அதில் அடங்கி இருக்கும். அதைத்தான் என்ன சொல்கிறாங்கன்னா மின் அரசாண்மை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வர்த்தக மாதிரிகள் எப்படி இருக்குது அப்படின்னா பிஸ்னஸ் டு பிஸ்னஸாக இருக்கும். அதைத்தான் பி டு பி அப்படின்னு சொல்லி சுருக்கமாக சொல்கிறாங்க. அதே மாதிரி business to consumer B to C, business to government, okay, அதான் பி டு ஜி. அடுத்து பார்த்தீங்கன்னா consumer to business C to B, consumer to consumer C to C, consumer to government C to G. அடுத்து government to business G to B, government to consumer G to C, government to government G to G. இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதைத்தான் அந்த ஒன்பது பாயிண்ட் இங்கே விளக்கிக்கிறார். வணிகம் டு வணிகம், வணிகம் டு நுகர்வோர், வணிகம் டு அரசாங்கம், நுகர்வோர் வணிகம், நுகர்வோர் நுகர்வோர். அடுத்து பார்த்தீங்கன்னா நுகர்வோர் அரசாங்கம், அரசாங்கம் வணிகம், அரசாங்கம் நுகர்வோர், அரசாங்கம் அரசாங்கம். எப்படி வந்து இந்த வர்த்தக மாதிரிகள் இப்போ வணிகத்துக்கு வணி பிஸ்னஸ்க்கும் பிஸ்னஸ்க்கு எப்படி நடக்குது, பிஸ்ன பிஸ்னஸுக்கும் கன்சியூமருக்கும் எப்படி நடக்குது. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ்க்கும் கவர்மெண்ட்டுக்கும் எப்படி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கன்சியூமருக்கும் பிஸ்னஸ்க்கும் எப்படி, consumer to consumer, consumer to government, government to business, government to consumer, government to government, இதுக்கு இடையில வந்து எப்படி வந்து இந்த வர்த்தகங்கள் வந்து நடைபெறுகிறது அப்படிங்கிற பற்றி விளக்கிக்கிறாங்க. இது ஃபைவ் மார்க் கொஸ்டின், அடிக்கடி கேட்பாங்க. உங்களுக்கு எக்ஸாம்பிள் நீ உங்களுக்கு எத்தனை பாயிண்ட்ஸ் இதில் விளக்க சொல்கிறாங்களோ அத்தனை பாயிண்ட்ஸ் நீங்கள் என்ன பண்ணணும், எக்ஸ்பிளைன் பண்ணணும். சரி வாங்க மாணவர்களை, என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வணிகம் டு வணிகம், business to business. B to B மின் வணிகத்தில் இணையத்தின் மூலம் மூலம் பல்வேறு வணிக நிறுவனங்களுக்கு இடையே வர்த்தக பரிமாற்றங்கள் நடைபெறுகிறது. நோட் பண்ணிக்க, இந்த பி டு பி அப்படின்னா பல்வேறு வணிக நிறுவனங்களுக்கு இடையே என்னது இணையத்தின் மூலம் வந்து வர்த்தக பரிமாற்றங்கள் நடைபெறுகிறது. இப்போ எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மிதிவண்டி தயாரிக்கும் நிறுவனம் தங்கள் மிதிவண்டிகளுக்கு தேவையான டயர்களை மற்றொரு நிறுவனத்திடமிருந்து கொள்முதல் செய்தல். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மிதிவண்டி தயாரிக்கக்கூடிய நிறுவனம் அது வந்து மிதிவண்டி விற்பனை செய்யக்கூடிய அந்த பிஸ்னஸை வந்து செய்யுது. ஆனால் மிதிவண்டிக்கு தேவையான அந்த உதிரி பாகங்களை எல்லாம் என்ன பண்ணுது, இது வேறொரு நிறுவனத்துக்கிட்ட இருந்து என்ன பண்ணுது, கொள்முதல் செய்யும், வாங்கும். இப்போ இங்கே என்ன ஆகுது அப்படின்னா இரண்டு நிறுவனங்களுக்கிடையே வந்து பிஸ்னஸ் நடைபெறு நடைபெறுகிறது. அதனால தான் என்ன சொல்கிறான்னா business to business, B to B, வணிகம் டு வணிகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இந்த மிதிவண்டி நிறுவனத்துக்கு டயரை வழங்கக்கூடியதும் ஒரு நிறுவனம், ஓகே, ஒரு பிஸ்னஸ். அதே மாதிரி இந்த மிதிவண்டி தயாரிக்கக்கூடிய அந்த நிறுவனமும் ஒரு நிறுவனம். ஓகே, அதனால தான் வந்து பிஸ்னஸ் டு பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. ஓகே, இது பார்த்தீங்கன்னா மொத்த கொள்முதல் காரணமாக பி டு பி மாதிரியில் ஒவ்வொரு பரிவர்த்தனையின் மதிப்பும் அதிகமாக இருக்கும். மொத்த கொள்முதல் மீதான தள்ளுபடி என்ற அனுகூலமும் இவ்வகை நிறுவனத்தில் நிறுவனத்திற்கு கிடைக்கும். ஆமாம், மொத்தமாக கொள்முதல் செய்யும் போது இதுக்கு வந்து நிறைய டிஸ்கவுண்ட் நிறைய கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. அடுத்தது அவுட் சோர்சிங், புறத்திறனீட்டம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் அவுட் சோர்சிங், ஆஃப் சோரிங் அப்படின்னு சொல்லிட்டு இதை இரண்டாக பிரிச்சிருக்கிறாங்க. புறத்திறனீட்டம் மற்றும் வெளிப்புற புறத்திறனீட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து எதோட தொடர்புடையதுன்னா பி டு பி வணிகத்தோட தொடர்புடையது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. சரி, இது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அவுட் சோர்சிங்னா என்ன? ஒரு நிறுவனம் தனது வேலையின் ஒரு பகுதியை செய்ய மற்றொரு நிறுவனத்தை பணியமர்த்தினால் அது புறத்திறனீட்டம் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் டூ மார்க் கூட கேட்டுருவாங்க. ஓகே, அவுட் சோர்சிங்னா என்ன? ஒரு நிறுவனம் தன்னுடைய வேலையினுடைய ஒரு பகுதியை மற்றொரு நிறுவனத்தை பணியமர்த்தி அதை செய்ய சொன்னால் அதுக்கு பேர் தான் அவுட் சோர்சிங் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. ஓகே, அதான் இங்கே சொல்லியிருந்தோம். ஒரு மிதிவண்டி தயாரிக்கக்கூடிய நிறுவனம் தன்னுடைய வேலையில் அதை மிதிவண்டிக்கு தேவையான பாகங்களை முழுமையாக செய்யாமல் அதற்கு ஒரு சில பாகங்களை மற்ற நிறுவனத்துக்கிட்ட கொடுத்து அந்த அதை அந்த வேலையை செய்யறதுக்கு தான் என்ன பேர் அப்படின்னா இந்த அவுட் சோர்சிங் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. ஒரு நிறுவனம் வேறு நாட்டில் அமைந்துள்ள நிறுவனத்திற்கு வேலையை புறத்திறனீட்டம் செய்தால் அது வெளி புறத்திறனீட்டம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு நிறுவனத்துக்கு தேவையான அந்த வேலையை வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்துக்கு வந்து கொடுத்து அந்த வேலையை செய்து வா செய்து வாங்கினால் அதுக்கு பேர் வெளிப்புறத்திறனீட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. இதெல்லாம் உங்களுக்கு டூ மார்க்கில் கேட்டுருவாங்க. அவுட் சோர்சிங்னா என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு கேட்பாங்க, நோட் பண்ணிக்கோங்க. ஓகே மாணவர்களே, படம் கொடுத்துருக்குது. இது வணிகம் டு வணிகம், இடையில என்ன இருக்குது? இணையம். ஓகே, இணையத்தின் மூலமாக ஒரு வணிகத்துக்கு ஒரு நிறுவனத்துக்கும் இன்னொரு நிறுவனத்துக்கும் இடையே நடக்கக்கூடிய அந்த வியாபாரம். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா மாணவர்களே, வணிகம் டு நுகர்வோர், business to consumer, B to C அப்படின்னு சொல்லக்கூடியது. மின் வணிகத்தில் வணிக நிறுவனங்கள் மற்றும் இறுதி நுகர்வோருக்கு இடையே வணிகம் நடைபெறுகிறது. ஆமாம், வணிக நிறுவனத்துக்கும் அந்த பொருளை பயன்படுத்துவதை யாரு? இறுதி நுகர்வோர். ஆமாம், அவங்களுக்கு இடையே நடைபெறக்கூடியதான் இந்த வணிகம் டு நுகர்வோர் அப்படிங்கிற வர்த்தகம் மாதிரி விளக்குது. இது இணையம் வழியாக நடைபெறும் நேரடி வர்த்தகமாகும். இது எதன் மூலமாக தான் நடக்குது? இணையம் வழியாக நடைபெறக்கூடிய நேரடி வர்த்தகம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. நோட் பண்ணிக்கங்க இதெல்லாம்.
இணையம் மூலமாக நடைபெறக்கூடிய நேரடி வர்த்தகம். இந்த பி டு சி நிறுவனங்கள் வாடிக்கையாளர்களுக்கு நிகழ்நிலையில் பொருட்கள், தகவல் அல்லது சேவைகளை அதிக தனிப்பட்ட மற்றும் சக்தி வாய்ந்த சூழலில் விற்பனை செய்கின்றனர். வாடிக்கையாளருக்காக ஆன்லைனில் அதிக அளவு வந்து என்னது பொருட்களை வந்து விற்பனை செய்கிறது இந்த பி டு சி நிறுவனங்கள் தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்குது. மேலும் ஒரு மரபு சார்ந்த கடைக்காரருக்கு உண்மையான போட்டியாளராக கருதப்படுகிறது. ஆம், ஒரு மரபு சார்ந்த போட்டிய கடைக்காரருக்கு உண்மையான போட்டியாளர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பி டு சி நிறுவனங்கள் தான். வாடிக்கையாளர்களுக்கு புத்தகங்களை நேரடியாக விற்பனை செய்யும் ஒரு புத்தக நிறுவனம் பி டு சி பரிமாற்றத்திற்கு எடுத்துக்காட்டாகும். இவ்வகை மின்வணிக மாதிரி நுகர்வோருக்கு பயனளிக்கக்கூடியது. பி டு சி மின் மின்வணிக இணையத்தின் சில்லறை விற்பனையாகவும் செயல்படுகிறது. ஆமாம், இந்த பி டு சி நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா இது ஒரு வந்து சில்லறை விற்பனையாகவும் வந்து செயல்படுகிறது. நுக இது வந்து நுகர்வோருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இணையத்தின் மூலமாக வந்து பயனளிக்கக்கூடிய வகையில் வந்து செயல்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. ஓகே, வாடிக்கையாளருக்கு நேரடியாக விற்பனை செய்யக்கூடிய வகையில் இது வந்து இந்த நிறுவனங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்குது. இதை அந்த படம் கொடுத்துருக்கிறான் பாருங்க. இது நிறுவனம் நிறுவனம் அடுத்து எங்கே எதோட தொடர்பு, இந்த நிறுவனத்துக்கும் கன்சியூமருக்கு இடையே நேரடி தொடர்பு, அதை இந்த இடத்துல சொல்கிறான், வேற ஒன்றும் இல்லை. ஓகே, ஆமாம், பிஸ்னஸ் பிஸ்னஸ் டு கன்சியூமர் அப்படின்னா அந்த கன்சியூமர் இந்த பொருளை வாங்கி பயன்படுத்துகிறவங்க தான் இறுதி யூசர். ஓகே, எண்ட் யூசர் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது இறுதி பயனாளர். அப்போ நிறுவனத்துக்கும் இறுதி பயனாளருக்கும் இடையே நடைபெறக்கூடிய வர்த்தக மாதிரி தான் இந்த பி டு சி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ நம்ம ஆன்லைனில் ஒரு நிறுவனத்துலேருந்து என்ன பண்ணலாம், டைரெக்டாக வந்து புக்கை வந்து பர்ச்சேஸ் பண்ணி நாம் பயன்படுத்தலாம், ஒரு பொருளை வாங்கி பயன்படுத்தலாம். இது எல்லாமே என்ன சொல்கிறான், பி டு சி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து மாணவர்களே, வணிகம் டு அரசாங்கம், B to G, government to sorry business to government. இது பி டு ஜி என்பது பொருட்கள், சேவைகள் அல்லது தகவல்களை அரசாங்கத்திற்கோ அல்லது அரசு அதன் நிர்வாகத்திற்கோ விற்பனை செய்யும் வியாபார அமைப்புகளை குறிப்பிடும். இது வேற ஒன்றும் இல்லை, ஒரு கவர்மெண்ட்டுக்கோ அல்லது கவர்மெண்ட் நிறுவ நிர்வாகத்திற்கோ வந்து ஒரு பொருளை விற்பனை செய்யக்கூடிய அந்த அமைப்பை தான் என்ன சொல்கிறான்னா பி டு ஜி அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஓகே, வேறு வார்த்தையில் கூறுவதானால் ஒரு நிறுவனம் தனது பொருட்கள் அல்லது சேவைகளுக்கு இணையம் மூலம் அரசாங்கத்திடமிருந்து பணம் பெறும்போது அது பி டு ஜி மின்வணிக மாதிரி என்று அழைக்கப்படுகிறது. அதாவது ஒரு நிறுவனம் தனது பொருட்கள் அல்லது சேவைகளுக்கு இணையத்தின் மூலம் அரசாங்கத்துக்கிட்ட இருந்து பணம் வாங்கி வாங்குறோம் அப்படின்னா அதுக்கு பேர் B to G, business to government அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. ஓகே, இதை நோட் பண்ணி வச்சுங்க. இப்போ எடுத்துக்காட்டு கொடுத்துருக்குறாங்க பாரு. ஒரு அரசு அல்லது ஒரு ஒரு அரசு நிர்வாகம் வணிக நிறுவனத்திடமிருந்து மாணவர்களுக்கான மடிக்கணினிகளை வாங்குதல். பாருங்க, அப்போ ஒரு ஒரு நிறுவனத்துக்கிட்ட இருந்து நம்ம லேப்டாப் பர்ச்சேஸ் கவர்மெண்ட் வாங்குது அப்படின்னா அந்த கவர்மெண்ட் என்ன பண்ணுறது, அந்த நிறுவனத்துக்கு வந்து பணம் செலுத்தணும். அதுதான் என்ன சொல்கிறான்னா பிஸ்னஸ் டு கவர்மெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, பாருங்க, இது பிஸ்னஸ், இது கவர்மெண்ட். அடுத்து நுகர்வோர் டு வணிகம், சி டு பி. இது மின்வணிக மாதிரியில் வாடிக்கையாளர்களால் பரிவர்த்தனை துவக்கப்படுகிறது. குறிப்பிட்ட விலை அல்லது தேவைகளின் தொகுப்பை நிர்ணயிக்க நுகர்வோர்கள் ஒரு சேவை அல்லது பொருளை கோருவார்கள். சி டு பி மாதிரி தலைகீழ் ஏல மாதிரி என்றும் அழைக்கப்படுகிறது. இங்கு வாடிக்கையாளர்கள் ஒரு சேவை அல்லது ஒரு தயாரிப்புக்கான விலையை நிர்ணயம் செய்கிறார். மின் பின் மின்வ மின்வணிக நிறுவனம் நுகர்வோர்களின் தேவைகளை சாத்தியமான அளவுக்கு பொறுத்து செய்யும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ஒரு வாடிக்கையாளர் தான் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பொருளினுடைய அந்த ரேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்குது. அதை பொறுத்து இந்த மின்வணிக நிறுவனம் என்ன பண்ணும், அதனுடைய தேவை சாத்தியமான அளவுக்கு வந்து பொறுத்து செய்யும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்குது. அதாவது ஒரு பொருளினுடைய ரேட்டவே ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்து நடைபெறக்கூடிய அந்த வர்த்தக மாதிரி நுகர்வோர் டு வணிகம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்குது. இது வந்து இது வந்து யாரை இந்த வர்த்தகத்தை துவங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாடிக்கையாளர். அதை இதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க, நோட் பண்ணிக்க. அதாவது எந்த வர்த்தக மாதிரியில் வாடிக்கையாளரால் பரிவர்த்தனை துவக்கப்படுகிறது அப்படின்னா அது C to B. Okay, consumer to business. Note பண்ணிக்கங்க. பார்த்தீங்கன்னா வாடிக்கையாளரால் தான் வந்து என்ன எது இந்த பரிவர்த்தனை வந்து துவக்கப்படுகிறது வாடிக்கையாளருக்கும் நிறுவனத்துக்கும் இடையில. எடுத்துக்காட்டு கொடுத்துருக்குறாங்க பாருங்க. ஒரு பயண வலைத்தளத்தில் ஒரு வாடிக்கையாளர் அவரது பயண தேதி, புறப்படும் மற்றும் சேரும் இடம், பயணிகள் எண்ணிக்கை மற்றும் தங்கும் விடுதியின் தரம் போன்றவற்றை குறிப்பிடலாம். பின் அந்த வலைத்தளம் வாடிக்கையாளரின் தேவைகளை சிறப்பாக பூர்த்தி செய்யும் பல்வேறு வாய்ப்புகளை கண்டறியும். இந்த இணையதளங்கள் அதன் வலைப்பக்க வலைப்பக்கத்தில் மீத்தொடுப்புகள் மூலமாக விளம்பரங்கள் அல்லது சிறிய தரகு மூலமாக வருவாய் ஈட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஒரு பயண வலைத்தளத்தை எடுத்துக்கலாம். நம்மளுக்கு தேவையானதை எப்போ எந்த டேட்டில் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம், எங்கே சேர போகிறோம், நம்மளுக்கு என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் வேணும், எங்கே தங்குறோம் அப்படிங்கிறதெல்லாம் குறிப்பிடுறதை பொறுத்து அந்த நிறுவனம் என்ன பண்ணும், அதற்குண்டான தேவைகளை பூர்த்தி செய்யும். அதைத்தான் என்ன சொல்கிறான்னா கன்சியூமர் டு பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அடுத்து மாணவர்களே, நுகர்வோர் டு நுகர்வோர், கஸ்டமர் டு கஸ்டமர். அதாவது பிஸ்னஸ் டு பிஸ்னஸ்னு சொன்ன மாதிரி கஸ்டமர் டு கஸ்டமர், அதாவது கன்சியூமர் டு கன்சியூமர். மின்வணிகம் இணையம் மூலம் இணைக்கப்பட்ட நுகர்வோர்களுக்கிடையே பொருட்கள் அல்லது சேவைகளை வர்த்தகம் செய்ய வாய்ப்பளிக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்குது. நோட் பண்ணிக்கங்க இதெல்லாம். அதாவது இணையத்தின் மூலமாக நுகர்வோர்களிடையே பொருள் அல்லது சேவைகளை வர்த்தகம் செய்ய இது ஒரு வாய்ப்பை வந்து வழங்குகிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்குது. சுருக்கமாக இணையத்தை பயன்படுத்தி ஒரு நுகர்வோர் அவர்களது ஏதாவது ஒன்றை வாங்குவதோ விற்பனை செய்வதோ சி டு சி மின்வணிகம் என குறிப்பிடப்படுகிறது. நுகர்வோர்கள் வந்து அவர்களுக்குள் ஒரு நுகர்வோர் டு நுகர்வோருக்குள்ள ஒரு பொருளை வாங்குறது விற்கிறது இந்த மாதிரி நடவடிக்கை தான் என்ன சொல்கிறா, சி டு சி மின்வணிகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே இணையதளங்கள் பரிவர்த்தனை எளிதாக ஒரு தளமாக செயல்படுத்தப்படுகிறது. மின்னணு கருவிகள் மற்றும் இணைய உட்கட்டமைப்புகள் தனிநபர்களிடையே பரிவர்த்தனைகளுக்கு துணை செய்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. பொதுவாக இந்த வகை மின்வணிகம் நுகர்வோர் வணிகம் நுகர்வோர் என்ற அமைப்பில் வேலை செய்கிறது. இதன் பொருள் நுகர்வோர் பொருத்தமான ஒரு வாடிக்கையாளரான தேடலில் ஒரு வணிகத்தை தொடர்பு கொள் தொடர்பு கொள்வார் என்பதாகும். பெரும்பாலான ஏல இணையதளங்கள் மற்றும் திருமண தகவல் இணையதளங்கள் இந்த முறையில் வேலை செய்கிறது. தனது சொத்துக்களை விற்க விரும்பும் ஒரு வாடிக்கையாளர் இணையதளத்தில் ஒரு விளம்பரத்தை பதிவு செய்யலாம். ஒரு சொத்தை வாங்குவதில் ஆர்வமுள்ள மற்றொரு நபர் இந்த தளத்தில் பதிவிட்டு சொத்து விளம்பரங்களை பார்வையிட முடியும். இதனால் இரண்டு வாடிக்கையாளர்களும் ஒரு வணிக வலைத்தளத்தின் மூலம் சொத்தை விற்பதோ வாங்குவதற்கோ ஒருவரையொருவர் தொடர்பு கொள்ள முடியும். ஒரு அழகான ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்குறாங்க பாருங்க. அதாவது ஒரு சொத்தை விற்கக்கூடிய ஒரு வாடிக்கையாளர் இணையதளத்துல விளம்பரம் பண்றாரு. அந்த இணையதளத்துல அந்த விளம்பரத்தை பார்த்துட்டு இன்னொருத்தர் என்ன பண்றாரு, சொத்தை வாங்கக்கூடியவர் அவரோட வந்து அந்த விளம்பரங்களை வந்து பார்க்கிறார். பார்த்துட்டு இரண்டு வாடிக்கையாளர்கள் வந்து அந்த இணையதளத்தின் மூலமா வலைத்தளத்தின் மூலமா வந்து பொருளை சொத்தை விற்கிறது வாங்கக்கூடிய அந்த நடவடிக்கையில வந்து தொடர்பு கொள்றாங்க. ஓகே, இதைத்தான் என்ன சொல்றான்னா கஸ்டமர் டு கஸ்டமர். ஒரு கஸ்டமர் இணையதளத்தின் மூலமா இன்னொரு கஸ்டமரோட தொடர்பு கொள்றார். அதைத்தான் இங்கே விளக்கிக்கிறாங்க. இந்த கஸ்டமர் இணையதளத்தின் மூலமா என்னது தொடர்பு கொள்றாங்க நிறுவனம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இணையதளத்தின் மூலமா அதே கஸ்டமர் வந்து தொடர்பு கொள்றார். நோட் பண்ணிக்கங்க இதையே. அடுத்தது customer to government, C to G. மின்வணிகத்தில் நுகர்வோர் அரசும் ஈடுபடுத்த ஈடுபடுகின்றனர். இது ஒரு தனி நுகர்வோர் அரசாங்கத்துடன் தொடர்பு கொள்கிறார். சி டு ஜி மாதிரிகள் வழக்கமாக வருமான வரி அல்லது வீட்டு வரி செலுத்துதல், சான்றிதழ்கள் அல்லது பிற ஆவணங்களை வாங்குவதற்கான கட்டணங்களை செலுத்தல் ஆகியவை அடங்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு வரி செலுத்துகிறோம். அதே மாதிரி ஏதாச்சும் வந்து நம்ம சர்டிஃபிகேட் வந்து ஆன்லைனில் போட்டு வாங்குறோம், அதுக்குண்டான கட்டணத்தை எல்லாம் செலுத்துகிறோம். அப்போ நம்ம கஸ்டமர், நான் கன்சியூமர், நம்ம என்ன பண்ணுறோம், கவர்மெண்ட்டுக்கு வந்து கட்டணங்களை நாம் செலுத்துகிறோம். ஓகே, இந்த மாதிரி நடைபெறக்கூடிய இந்த வர்த்தக மாதிரி தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சி டு ஜி பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லி நாம் அதையே சொல்கிறோம். சி டு ஜி என்னது மின்வணிகம் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. கன்சியூமர், இணையதளம், கவர்மெண்ட். ஓகே, அடுத்தது அரசாங்கம் டு வணிகம், ஜி டு பி. இந்த மாதிரி பி டு ஜியுடன் நெருக்கமாக தொடர்புடையது. மின்வணிகத்தில் ஜி டு பி என்பது அரசு அதன் இணையதளம் மூலம் வணிக நிறுவனங்களுக்கு சேவை அல்லது தகவல்களை வழங்கும் வணிக மாதிரியை குறிக்கிறது. ஒரு கவர்மெண்ட் என்ன உண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நிறுவனங்களுக்கு தகவலை வழங்கக்கூடிய சேவை அல்லது தகவலை வழங்கக்கூடிய அந்த வர்த்தக மாதிரி தான் என்ன சொல்கிறான், ஜி டு பி அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இது பார்த்தீங்கன்னா ஒரு சாலை திட்ட ஒப்பந்தம் பெறுவது போன்ற முறையான அறிவிப்பாக இருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரேட் ஒரு ரோடு ஃபெசிலிட்டிஸ் ரோடு போடுறாங்க அப்படின்னா அது அந்த அறிவிப்பு வந்து கவர்மெண்ட் வந்து கவர்மெண்ட்டினுடைய வலைத்தளத்தில் வெளியிடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் ஃபெசிலிட்டிஸு, இந்த மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டிஸ், இந்த மாதிரி நிறைய திட்டங்கள் எல்லாம் செயல்படுத்தலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா என்னது ஒரு கவர்மெண்ட் வந்து அதை செயல்படுத்தும், அதை வந்து அந்த நிறுவனங்கள் வந்து அதை வந்து அதை வந்து பெற்றுக்கொள்ளும். ஓகே, இந்த மாதிரி இருக்கக்கூடியதான் கவர்மெண்ட் டு பிஸ்னஸ் அப்படின்னு அதையே சொல்கிறாங்க. Government to business. Okay, இது வந்து மின் அரசாண்மையின் ஒரு பகுதியாக வந்து நாம் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்குது. புதிய தொழில் தொடங்குவதற்கு தேவையான தொழில் விதிமுறைகள், தகுதி மற்றும் அனுமதி போன்ற சில குறிப்புகளை அரசாங்கம் அதன் வலைப்பக்கத்தில் கொண்டிருக்கும். ஜி டு பியின் நோக்கம் அரசாங்கமானது வணிகம் பற்றிய தகவலை ஓரிடத்தில் வழங்குவதன் மூலம் இடர்பாடுகளை குறைப்பதும் அதன் மூலம் பொருளாதாரத்தை ஏற்றமடைய செய்வதும் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, அப்போ பார்த்தீங்கன்னா அரசு எந்த தொழில் தொடங்குவதற்கு சம்மந்தமான அறிவிப்பை வெளியிட்டாலும் அதனுடைய விதிமுறைகள், அதனுடைய தகுதி, அதனுடைய குறிப்புகள் என்ன அப்படிங்கிறது எல்லாமே அரசாங்கத்தினுடைய வலைப்பக்கத்தில் வந்து இடம்பெற்றிருக்கும். அதைத்தான் நம்ம வந்து மின் அரசாண்மைன்னு சொல்லலாம். அதை வச்சுட்டு எந்த நிறுவனங்கள் வந்த நிறுவனங்கள் வந்து அது தகுதியான நிறுவனங்கள் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அந்த நிறுவனங்கள் என்ன பண்ணும், அரசாங்கத்தோட தொடர்பு கொண்டு அதற்குண்டான பணிகளை ஏற்படுத்தும். இதைத்தான் என்ன சொல்றாங்கன்னா ஜி டு பி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது அரசாங்கம் டு நுகர்வோர், ஆமாம், கவர்மெண்ட் டு கன்சியூமர். மின்வணிகத்தில் G to C, C to G மிகவும் ஒத்திருக்கிறது. இங்கு அரசாங்கம் தனது குடிமக்களுக்கு இணையதளத்தின் மூலம் அதன் சேவைகள் மற்றும் தகவல்களை பெறுவதற்கான தளத்தை வழங்குகிறது. நிகழ்நிலையில் சான்றிதழ்களை வாங்குவதும் இவ்வகை சேவையில் அடங்கும். அப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் கம் பர்த் சர்டிஃபிகேட் வாங்குகிறோம், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வாங்குகிறோம், இன்கம் சர்டிஃபிகேட் வாங்குகிறோம். ஓகே, இந்த மாதிரி நிறையா சான்றிதழ்கள்லாம் ஆன்லைனில் வாங்குகிறோம். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் டு என்னது கன்சியூமர் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. அடுத்து கவர்மெண்ட் டு கவர்மெண்ட். ஒரு ஜி டு ஜி என்பது அரசு நிறுவனங்கள் அல்லது அதன் துறைகளுக்கு இடையேயான இணையவழி தொடர்பாடலாகும். ஜி டு ஜியின் முதன்மையான நோக்கம் வர்த்தகத்திற்கு மாறாக மின் ஆளும் ஆளுகையை செயல்படுத்துவதாகும். ஜி டு ஜி மாதிரியானது அரசின் முகமை துறைகளுக்கு இடையே தரவு அல்லது தகவல்களை பகிர்ந்தளித்தல் மற்றும் அரசாங்கத்தின் கொள்கைகளை செயல்படுத்துவதற்கு ஆதரவை வழங்குகிறது. ஆமாம், அதாவது ஒரு ஒரு அரசு நிறுவனங்கள் அதில் இருக்கக்கூடிய இன்னொரு அரசு நிறுவனத்தினுடைய துறையோட வந்து என்ன தொடர்பு கொள்வது, இதைத்தான் என்ன சொல்கிறாங்கன்னா கவர்மெண்ட் டு கவர்மெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே மாணவர்களை, இதெல்லாம் நீங்கள் உங்களுக்கு ஃபைவ் மார்க் கொஸ்டினில் இம்பார்ட்டன்ட். இந்த ஒன்பது வகையான மின்வணிக மாதிரிகளையும் நீங்கள் தெளிவாக வந்து படித்துக்கொள்ள வேண்டும். எக்ஸாமில் எத்தனை பாயிண்ட்ஸ் கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆன்சர் பண்ண வேண்டும். ஓகே மாணவர்களை, அடுத்தது ஜி டு ஜி அமைப்புகளை இரண்டு வகையாக பிரிக்கிற, ஒன்று உள்நோக்கல் அல்லது இன்னொன்று வந்து வெளிநோக்கல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, ஆமாம். அடுத்தது மின்வணிக வருவாய் மாதிரிகள். இப்போ நாம் பார்த்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மின்வணிகத்தினுடைய வர்த்தக மாதிரிகள் நாம் பார்த்தோம். ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா மின்வணிகத்தினுடைய வருவாய் மாதிரிகள். ரெண்டு கொஸ்டினும் கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது, இதுவும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான். ஓகே, மின்வணிகத்தினுடைய வருவாய் மாதிரிகள் என்ன அப்படின்னு சொல்லி உங்களுக்கு டூ மார்க்லலாம் டூ மார்க்லேயோ த்ரீ மார்க்லேயோ ஃபைவ் மார்க்லேயோ எல்லாம் கேட்கறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. ஓகே மாணவர்களே, இப்போ நாம் என்ன அப்படின்னு சொல்லி நாம் பார்க்கலாம். வழக்கமான முறையில் பொருட்களை விற்பது மட்டுமின்றி இணையதளம் மூலம் பணம் ஈட்ட ஒரு நிறுவனத்திற்கு பல வழிகள் உள்ளன. மின்வணிக செயல்பாடுகள் பிற செயல்பாடுகளில் பிற வடிவங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இப்போ மின்வணிகத்தில் நிறுவனங்கள் என்ன பண்ணும், வழக்கமாக வந்து பணமேற்றக்காகத்தான் வந்து தொழிலே செய்யுது. ஓகே, அதனுடைய செயல்பாடுகள் பார்த்தீங்கன்னா பல்வேறு வடிவங்களில் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஃபஸ்ட்டு துணைத்தளம், ஆமாம், அப்ளியேட் சைட் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. இந்த துணைத்தளம் என்பது மூன்றாம் தரப்பு சந்தைப்படுத்தலின் ஒரு வடிவமாகும். நோட் பண்ணிக்கோங்க. இந்த துணைத்தளம் அப்படிங்கிறது மூன்றாம் தரப்பு சந்தைப்படுத்தலினுடைய ஒரு துணைத்தளம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதில் தள உரிமையாளர் செயல்திறன் அடிப்படையில் பணம் பெறலாம். இந்த துணைத்தளம் என்பது ஒரு விலை ஒப்பீடு சேவை, வணிக விவரக்குறிப்புகள், சாதாரண சில்லறை விற்பனை இணையதளத்திற்கு ஒரு மீத்தொடுப்பை கொண்ட வலைப்பக்கம் அல்லது வலைப்பதிவாகவும் இருக்கலாம். மேலும் ஒரு வாடிக்கையாளர் அந்த மீத்தொடுப்பின் மூலம் பொருட்களை வாங்கும் போது தளத்தின் உரிமையாளர் பணம் பெறுகிறார். துணைத்தளங்கள் சில குறிப்பிட்ட பொருட்கள் பற்றி கூடுதல் தகவல் மற்றும் பயிற்சிகள் வழங்குவதன் மூலம் பார்வையாளர்களை ஈர்க்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் நோட் பண்ணி வைத்துக் கொள்ள வேண்டும். துணைத்தளங்கள்னா என்ன அப்படிங்கிறத நாம நோட் பண்ணிக்கணும். துணைத்தளங்கிறது வேற ஒன்றும் இல்லை, ஒரு நிறுவனம் ஒரு பொருளை வந்து விற்பனை செய்யும்னு நினைக்குது. அந்த விற்பனை செய்யும் போது அந்த நிறுவனத்தினுடைய அந்த பொருளை பற்றி உண்டான விவரங்கள் அனைத்து வந்து அந்த வாடிக்கையாளருக்கு சென்றடையக்கூடிய வகையில் அந்த துணைத்தளம் வந்து அதற்குண்டான வலைப்பக்கத்தை வந்து வந்து நிறுவி இருக்கும். அந்த வாடிக்கையாளர் என்ன பண்ணுவாங்க, அந்த துணைத்தளத்தினுடைய அந்த வலைப்பக்கத்தின் மூலமாக வந்து தொடர்பு கொண்டு அந்த பொருளை வாங்குவாங்க. அதன் மூலமாக அந்த நிறுவனம் என்ன உண்டு, அந்த துணைத்தளத்துக்கு வந்து என்ன அதற்குண்டான பண வசதிகள் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதைத்தான் இதில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. பாருங்க, இதில் உங்களுக்கு தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு வாடி இது தள உரிமையாளர் செயல்திறன் அடிப்படையில் பணம் பெறலாம். இந்த துணைத்தளம் என்பது ஒரு விலை ஒப்பீட்டு சேவை, வணிக விவரக்குறிப்புகள், சாதாரண சில்லறை விற்பனை இணையதளத்திற்கோ மீத்தொடுப்பை கொண்ட வலைப்பக்கம் அல்லது வலைப்பதிவாகவும் இருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ப்ராடக்ட் வந்து விளம்பரம் பண்ணுறாங்க. அந்த ப்ராடக்டில் அதனுடைய வலைத்தளத்தில் போய் நாம் கிளிக் பண்ணுறோம் அப்படின்னா அது நம்மளுக்கு ஒரு மீத்தொடுப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த மீத்தொடுப்பில் அந்த ப்ராடக்டினுடைய அனைத்து விவரங்களும் இருக்கும். அந்த அனைத்து விவரங்களும் வந்து வாடிக்கையாளருக்கு வழங்கக்கூடியது அப்படி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த துணைத்தளம். இப்படி ஒரு பொருளை வந்து வாங்கும்போது அந்த தளத்தின் உரிமையாளர் என்ன பண்ணுவார், அதற்குண்டான பணத்தை வந்து பெறுவார். யாருக்கிட்ட பெறுவார்? அந்த பொருளை உற்பத்தி செஞ்சு விற்பனை செய்யக்கூடிய அந்த நிறுவனத்துக்கிட்ட இருந்து அந்த அதற்குண்டான பணத்தை வந்து அவர் பெறுவார். என்ன காரணம் அப்படின்னா அந்த துணைத்தளம் தான் வந்து வாடிக்கையாளர்கிட்ட அந்த பொருளை வந்து சந்தைப்படுத்துது, ஆமாம், மார்க்கெட்டிங் செய்யுது. அதைத்து இதில் சொல்லியிருக்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை, நோட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மாணவர்களே, நிறையா நிறுவனங்கள் இருக்குது. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் நம்ம ஒரு பொருளை வாங்குகிறோம். ஓகே, ஆமாம், இன்றைக்கி இணையதளத்தில் ஆன்லைனில் இல்லை, நம்ம எந்த பொருளை வேணாலும் நம்ம அந்த நிறுவனத்தோட தொடர்பு கொண்டு நாம் வாங்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எத்தனை மொபைல் எடுத்துக்கலாம், சாம்சங் இருக்குது, ரெட்மி இருக்குது, ஓகே, இந்த மாதிரி நிறையா மொபைல் ஃபோன் இருக்குது, நோக்கியா இருக்குது. ஓகே, இதெல்லாம் நிறுவனங்கள். இந்த நிறுவனங்கள் வந்து டைரெக்டாக நம்ம வாடிக்கையாளருக்கு வந்து பொருளை விற்கிறது கிடையாது. இந்த நிறுவனங்கள் எதன் மூலமாக விற்கிறது, நம்மளுக்கு பொருளை விற்குது எல்லாமே ஒரு துணைத்தளங்கள் மூலமாக விற்கிது. அந்த துணைத்தளங்களுடைய நிறுவனங்கள் தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அமேசான், ஃப்ளிப்கார்ட்டு, ஸ்னாப்டீல் இதையெல்லாம் நம்ம சொல்லலாம். இப்போ நம்மளுக்கு அந்த பொருளை அந்த ஒரு சாம்சங் போனவோ அல்லது ஒரு லெனோவோ போனவோ நம்மளுக்கு வந்து அந்த பொருளை பார்க்கறதுக்கு உண்டான அந்த வசதி ஏற்படுத்துகிற நிறுவனம் இந்த ஸ்னாப்டீலினுடைய அந்த துணைத்தளம், அந்த வெப்சைட்டு. ஓகே, அதுக்குள்ளே போய்தான் நம்ம என்ன பண்ணுறோம், மற்ற நிறுவனங்களுடைய மொபைல் ஃபோனு, மற்ற எலக்ட்ரானிக் டிவைஸ் இது எல்லாமே நம்ம வந்து தேடி பார்க்குறோம், வாங்குகிறோம். அப்போ நம்ம வாங்கும்போது அந்த பர்டிகுலர் கம்பெனி என்ன பண்ணும், இந்த நிறுவனங்களுக்கு சடன் அமௌண்ட் வந்து கொடுக்கும். அதைத்தான் இந்த துணைத்தளங்கள் அப்படிங்கிறது மூலமாக சொல்லியிருக்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை. ஓகே மாணவர்களே, இதை நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக்கொள்ள வேண்டும். அடுத்தது ஆக்ஷன் சைட், மின் ஏல வலைத்தளம். மின் ஏல வலைத்தளம் என்பது இணையத்தின் பொருட்களை ஏலம் மூலம் விற்க உதவும் ஒரு வகை வலைத்தளம். ஆமாம், நோட் பண்ணிக்கங்க. இணையத்தின் மூலமாக பொருட்களை ஏலம் மூலம் விற்க உதவக்கூடிய ஒரு வலைத்தளத்துக்கு பேரு தான் மின் ஏல வலைத்தளம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இப்போ வந்து ஒவ்வொரு விற்பனையிலிருந்து, அதாவது ஒவ்வொரு பொருளும் விற்பனை செய்யப்படும் போதும் இந்த மின் ஏல வலைத்தளத்துக்கு என்ன என்ன போகும், ஒரு கமிஷன் வந்து செலுத்தப்படும். ஓகே, அதை இதில் சொல்லியிருக்கிறாங்க, நோட் பண்ணிக்கங்க. அதுக்கு எடுத்துக்காட்டு W W dot eBay dot com. ஆமாம், இது வந்து மின் ஏல வலைத்தளத்துக்கு எடுத்துக்காட்டு. இந்த இந்த ரெண்டு துணைத்தளத்துக்குமே மின் ஏல வலைத்தளத்துக்குமே கன்ஃபியூஸ் ஆயிடக்கூடாது. ஓகே, சரி. அடுத்தது மாணவர்களே, பதாகை விளம்பரத்தளம், பேனர் அட்வர்டைஸ்மெண்ட் சைட்டு. பிற நிறுவனங்களின் விளம்பரங்களை தனது வலைப்பக்கங்களில் காட்சிப்படுத்தும். ஆமாம், நிறைய கம்பெனிஸ் இருக்கும். அந்த ஒவ்வொரு கம்பெனியும் தனிப்பட்ட முறையில் வலைத்தளத்தை ஏற்படுத்தி விளம்பரம் செய்ய முடியாது. அப்போ என்ன வேண்டும், ஒரு நிறுவனத்துக்கிட்ட தன்னுடைய விளம்பரங்களை கொடுத்து வந்து அதை காட்சிப்படுத்தும். அப்போ அந்த நிறுவனங்கள் என்ன பண்ணணும், இந்த பேனர் அட்வர்டைஸ்மெண்ட் சைட்டுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து செலுத்தணும். அதைத்தான் இங்கே சொல்கிறப்ப பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா டிவி டிவிவே நம்ம எடுத்துக்கலாம். இப்போ டிவியில் பார்த்தீங்கன்னா நிறைய கம்பெனியினுடைய விளம்பரங்கள் வந்து இடம்பெறுது. ஓகே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சில நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா மற்ற கம்பெனியினுடைய விளம்பரத்தை எல்லாம் ஒரே நிறுவனம் வந்து உங்களுக்கு விளம்பரப்படுத்தும். அப்போ அந்த மாதிரி விளம்பரப்படுத்தும் போதெல்லாம் அந்த நிறுவனங்கள் என்ன பண்ணுவோன்னு, யார் அந்த பேனர் அட்வர்டைஸ்மெண்ட் செய்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து சடன் அமௌண்ட் வந்து கொடுக்கணும். இதன் மூலமாக இந்த பதாகை விளம்பரத்தளம் வந்து வருவாயை பெறும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்குது. ஓகே, அதற்குண்டான எடுத்துக்காட்டு தான் இங்கெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஓகே, சரி. அடுத்தது மொத்த கொள்முதல் தளங்கள், பல்க் பையிங் சைட். ஒரே வகையான பொருட்களை வாங்க விரும்பும் பல நுகர்வோர்களையும் ஒன்றாக சேகரிக்கும். ஆமாம், நோட் பண்ணிக்கங்க. ஓகே, ஒரே வகையான பொருட்களை வாங்க விரும்பும் பல நுகர்வோர்களை ஒன்றாக சேகரிக்கும். பின் தளம் உற்பத்தியாளருடன் தள்ளுபடி பேச்சுவார்த்தை செய்து அதில் ஒரு விற்பனை தரகை பெறுகிறது. இந்த தளம் என்ன உண்டு, இந்த மொத்த கொள்முதல் தளம் உற்பத்தியாளர்கிட்ட ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு டிஸ்கவுண்ட்டை வந்து வாங்கிக்கும். ஓகே, இது பார்த்தீங்கன்னா Alibaba dot com. Okay, இந்த மாதிரி நிறுவனங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இது மிகப்பெரிய நிறுவனங்கள். இது வந்து என்ன வேண்டும், உற்பத்தியாளர்கிட்ட இருந்து ஒரு பேரம் பேசி பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து தள்ளுபடி செஞ்சு ஒரு வருவாய் ஈட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்குது. அதான் அங்கே எடுத்துக்காட்டு கொடுத்துருக்குறான் பாருங்க. மொத்த கொள்முதல் தளங்கள் இந்த நிறுவனத்துக்கிட்ட இருந்து என்ன வேண்டும், இந்த மொத்த கொள்முதல் தளங்கள் வந்து சடன் அமௌண்ட் பேசி அது கமிஷனாக வந்து பெற்றுக்கொள்ளும். அடுத்து எண்முறை பதிப்பக தளங்கள், டிஜிட்டல் பப்ளிஷிங் சைட்ஸ். இணையத்தின் மின் புத்தகங்கள் அல்லது மின் சமிக்கைகளை திறம்பட பதிப்பிக்கிறார்கள். விளம்பரம், விற்பனை போன்ற பல வழிகளில் அவ அவர்கள் லாபம் ஈட்டுகிறார்கள். இது பார்த்தீங்கன்னா வேர்ட் பிரஸ் டாட் O R G. இந்த எண்முறை பதிப்பக தளங்கள் என்னவென்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இபுக் பப்ளிக்ஸ் பண்ணுறது. ஓகே, இந்த மாதிரி எல்லாம் வந்து இதன் மூலமாக வந்து விளம்பரம் பண்ணுற, நம்ம ஆன்லைனில் விளம்பரம் பண்ணுறது, அதே மாதிரி விற்பனை போன்ற வழிமுறைகளை சொல்கிறது, இதையெல்லாம் இதன் மூலமாக வந்து இந்த நிறுவனங்கள் வந்து லாபம் பெறக்கூடும். ஓகே, அதைத்தான் வந்து எண்முறை பதிப்பகங்கள் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ பார்த்தீங்கன்னா நிறைய மின் புத்தகங்கள் கிடைக்குது. அப்போ மின் புத்தகங்களை பப்ளிஷ் பண்ணுறோம் அப்படின்னா இந்த எண்முறை பதிப்பக தளங்கள் தான் அதை வந்து பப்ளிஷ் பண்ணும். டிஜிட்டல் பப்ளிஷிங் சைட் இதுதான் வந்து பப்ளிஷ் பண்ணுறோம். அதே மாதிரி விளம்பரம் பண்ணுறதும் இந்த எண்முறை பதிப்பக தளங்கள். அப்போ அந்த நிறுவனங்கள் என்ன என்ன பண்ணுறோம், இந்த எண்முறை பதிப்பக தளங்களுக்கு வந்து என்னது அமௌண்ட்டு கொடுக்கணும். ஓகே, அதன் மூலமாக வந்து அது வந்து லாபம் ஈட்டப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. அடுத்து உரிமத்தளங்கள், லைசன்சிங். மற்ற வலைத்தளங்களில் தங்களது மென்பொருளை பயன்படுத்த அனுமதிக்கிறது. தளத்தின் பார்வையாளர் ஒருவரை வலைப்பக்கங்களில் இன்னும் எளிதாக தேட அனுமதிக்கும் தேடுபொறிகள். எடுத்துக்காட்டாக இக்னோ வலைத்தளத்தில் கூகுள் தேடுபொறி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இப்போ ஒரு வலைத்தளத்துக்குள்ள மற்ற மென்பொருள்களை வந்து அனுமதிக்கிறது, பயன்படுத்துறதுக்கு அனுமதிக்கிறது. ஓகே, அந்த மாதிரி இருக்கிறத உரிமைத்தளங்கள் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா இக்னோக்கில் போய் நம்ம கூகுள் தேடுபொறி, கூகுள் சர்ச் இன்ஜினை பயன்படுத்துறது. ஓகே, அதை இதில் சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் நோட் பண்ணி வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்து நேம் your price தளங்கள் சாதாரண சில்லறை தளங்கள் போல இருக்கும். மாறாக நுகர்வோர் ஒரு குறிப்பிட்ட தயாரிப்பு அல்லது சேவைக்கு சேவை வழங்குனருடன் பேச்சுவார்த்தை நடத்துகிறார். இது சி டு பியின் வணிக மாதிரி அடிப்படையில் இயங்குகிறது. இந்த நேம் your price அப்படிங்கிறது என்னது, குறிப்பிட்ட தயாரிப்பு அல்லது சேவைக்கு சேவை வழங்குனருடன் யார் பேசுறாங்க, நுகர்வோர் பேச்சுவார்த்தை நடத்துவார். இதை வந்து கன்சியூமர் டு பிஸ்னஸ் வர்த்தக மாதிரியை ஒத்தது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்குது. அடுத்தது நிகழ்நிலை வணிக வளாக தளம், ஆன்லைன் ஷாப்பிங் மால். பல மின்வணிக வணிகர்களை ஒரே இணையதளத்தில் ஒன்றாக ஒருங்கிணைக்க அனுமதிக்கிறது. நிகழ்நிலை வணிக வளாக தளம் என்ன இருக்குது, பல வணிகர்களை ஒரே இணையதளத்தில் ஒன்றாக இணைக்கக்கூடிய வேலையை இது செய்யுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. பெரும்பாலும் இந்த விற்பனையாளர்கள் ஒருவருக்கொருவர் தொடர்புடையவராக இருப்பார்கள். உதாரணமாக அவர்கள் அனைவரும் ஆடம்ப பொருட்களை விற்கலாம். அவர்கள் அவர்களின் லாபத்தில் ஒரு தொகையை இந்த தளம் கட்டணமாக பெறும். ஆமாம், இந்த ஆன்லைன் ஷாப்பிங் மால் இந்த வலைத்தளத்தை பொறுத்த வளாக வலைத்தளத்தை பொறுத்த வரைக்கும் இதில் எண்ணற்ற விற்பனையாளர்கள் வந்து ஒருவரை ஒருவர் தொடர்பு கொள்வார்கள். இதெல்லாமே ஆடம்பரத்தை பொருட்களை விற்கக்கூடிய ஒரு தளமாக இருக்கும். அதன் மூலமாக வந்து என்னாகும், வரக்கூடிய லாபத்தில் ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து என்ன பண்ணுறோம், இந்த நிகழ்நிலை வணிக வளாக தளத்துக்கு வந்து கட்டணமாக செலுத்தணும். சிம்பிளாக ஞாபகத்துக்கு ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும் மாணவர்களை. இந்த வருவாய் மாதிரிகள் பொறுத்த வரைக்கும் ஒரு நிறுவனத்தினுடைய பொருளை வந்து விற்று கொடுக்கறது, விளம்பரப்படுத்துறது, அதே மாதிரி மக்களுக்கு தெரியப்படுத்துறது, இதுக்கு இதன் மூலமாக வந்து வருவாய் ஈட்டும். அதனால இதுக்கு பேர் மின்வணிக வருவாய் மாதிரிகள்னு இதுக்கு பெயர். இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் நோட் பண்ணி வைத்துக் கொள்ள வேண்டும். ஓகே மாணவர்களே, இது என்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சிட்டீங்களா? சரி, அடுத்தது மாணவர்களே நாம் பார்க்கக்கூடியது மரபு சார்ந்த வணிகம் மற்றும் மின் வணிகம் ஒப்பீடு. ஓகே, மரபு சார்ந்த வணிகம் மற்றும் மின்வணிக ஒப்பீடு. இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபைவ் மார்க் கொஸ்டின் தான். நாம் மரபு சார்ந்த வணிகத்துக்கும் மின் வணிகத்துக்கும் என்ன ஒப்பீடு அப்படிங்கிறத இந்த கொஸ்டின் கேட்பாங்க. இது பப்ளிக்கில் அடிக்கடி கேட்கக்கூடிய கேள்விகள். ஆமாம், மரபு சார்ந்த வணிகத்தினுடைய படம் கொடுத்துருக்குது, மின் வணிகத்தினுடைய படமும் கொடுத்துருக்குது. மின் வணிகம் இனி வெறும் வணிகம் மட்டுமல்ல, பொருட்கள் மற்றும் சேவைகளை வாங்குவது மற்றும் விற்பனை செய்வது என்ற முதன்மையான கோட்பாட்டை அவை இரண்டும் பகிர்ந்து கொண்டாலும் மரபு சார்ந்த வணிகம் மற்றும் மின் வணிகம் இரண்டுக்கும் இடையே சில வேறுபாடுகளும் உள்ளன அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. சரி வாங்க, இது என்ன அப்படிங்கிறத நாம பார்க்கலாம். ஓகே மாணவர்களே, இந்த பாடத்தினுடைய இரண்டாவது பகுதியை இத்துடன் முடிச்சுக்கலாம். நாம இந்த பாடத்தினுடைய மூன்றாவது பகுதியில் நாம் சந்திப்போம். நன்றி மாணவர்களே, வணக்கம்.